மெரினாவில் நடந்த இளைஞர்களின் தன்னெழுச்சியான ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது சசிகலா ஓபிஎஸ்க்கு எதிராக தைரியமாக கோஷமிட்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தவர் ஜூலி எனப்படும் ஜூலியானா. இதையடுத்து அவரை வீர தமிழச்சி என்று கூறி கொண்டாடினர் நெட்டிசன்கள். ஆனால் நற்பெயருடன் இருந்த ஜூலிக்கு bigg boss நிகழ்ச்சிக்கு வந்ததிலிருந்தே பெரும் பின்னடைவும் கெட்ட பெயரும் ஏற்பட்டு வருகிறது. நிகழ்ச்சியிலேயே வீடியோ ஆதாரத்துடன் ஜூலி பொய் பேசியதை நிரூபித்தார் கமல். அந்த அளவிற்கு ஜூலி அதிகமாக பொய் பேசுவார் என்கிற பெருமை ஜூலிக்கு கிடைத்துள்ளது. தற்போது தனது நிஜ வாழ்க்கை குறித்து ஜூலி கூறிய மிகப்பெரிய பொய் ஒன்று வெளியாகியுள்ளது. தான் இதற்கு முன் நர்ஸாக வேலை செய்து வந்ததாக நிகழ்ச்சி ஆரம்பித்த புதிதில் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார் ஜூலி. ஆனால் உண்மையில் ஜூலி நர்ஸே இல்லையாம். ஒருவர் நர்ஸாக வேண்டுமென்றால் அதற்கென்றே பிரத்யேகமாக இருக்கும் படிப்புகளான diploma in nursing, bachelor of nursing போன்ற படிப்புகளை படித்திருக்க வேண்டும். இவர்கள் கிட்டத்தட்ட பாதி டாக்டர்கள் என்றே கூறலாம். ஆனால் ஜூலி இது போன்ற நர்சிங் கோர்ஸ்கள் எதுவும் படிக்கவில்லையாம். பள்ளி படிப்பு படித்த காலத்திலேயே ஒரு தனியார் மருத்துவமனையில் உதவியாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். அவ்வளவே. அதையே ஜூலி தான் ஒரு நர்ஸ் என்று வெளியே கூறி வருகிறார். மருத்துவ சட்ட மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.